நான் மார்க்ஸ் பிரபாகர், தொழிலாளர் போராட்ட மத்திய நிலையத்தின் தேசிய குழு உறுப்பினர். இன்றைய தினம் ஒன்றிணைந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மத்திய நிலையம் தனது மன்னார் மாவட்ட அங்கத்தவர்களை ஒன்றிணைத்துக் கொண்டு இந்த மாவட்ட மட்ட மாநாட்டை நடாத்தி இருக்கின்றோம். குறிப்பாக இலங்கையின் ஏனைய மாவட்டங்களில் இல்லாத விசேடமான பல முறைகேடுகள், பிணக்குகள் தொழில் ரீதியாக எமது இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சந்திக்கிறார்கள், எதிர்கொள்கிறார்கள் என்ற விடயத்தை இன்றைய தினம் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அநேகமான இங்கு வருகை தந்திருந்த அநேக உத்தியோகத்தர்கள் முறைகேடான வகையில் தமது நிர்வாகிகளால் நடாத்தப்படுகிறார்கள் என்ற செய்தியை எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக தோழர் தம்மிக முனசிங்க அவர்கள் கூறியது போல காரியாலய கொடுப்பனவுகள் கடந்த வருடங்களில் கொடுபடாமல் இருந்தது. எங்களின் தலையீட்டின் காரணமாக இம்முறை ஜனவரி மாதத்திலிருந்து அந்த கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு மாவட்ட செயலாளர் ஒப்புதல் அளித்திருக்கின்றார். அதே போன்று காரியாலயங்களுக்கு அப்பால் வெளியில் செய்யக்கூடிய அந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மிகவும் தூர இடங்களுக்கு இடமாற்றங்கள் செய்யப்படுகிறார்கள். குறுகிய காலங்களில், அதாவது 3-6 மாதங்கள் அல்லது ஒரு வருட காலத்திற்குள் கூட இந்த இடமாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. ஒரு அரச ஊழியருக்கு ஆக குறைந்தது 5 ஆண்டுகளாவது ஒரு பிரிவில் அல்லது ஒரு இடத்தில் தொழில் புரிவதற்கு அவர்கள் நியமிக்கப்பட வேண்டும். அவ்வாறான கட்டமைப்புகளை எல்லாம் கடந்து இவ்வாறான முறைகேடுகளை இங்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாது இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், அதாவது கிராம அபிவிருத்தி அறிக்கையை தயாரிப்பதற்காக இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு சுற்றறிக்கையினூடாக 10,000 ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த மன்னார் மாவட்டத்தில் இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் பணிக்கப்படுகிறார்கள். 5000 ரூபாய்க்குள் அந்த அறிக்கையை தயாரித்து தரும்படி பணிக்கப்படுகிறார்கள். இது அரச சுற்றறிக்கை நூடாக அந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு நிதியாக இருக்கின்றது. எனவே இந்த நிதியை முற்றுமுழுதாக பெற்றுக்கொள்ளக்கூடிய உரித்து அவர்களுக்கு இருக்கின்றது. எனவே அவர்கள் கள நிலவரங்களை ஆராய்ந்து, கள நிலவரங்களின் உண்மை நிலவரங்களை எல்லாம் அலசி ஆராய்ந்து, அங்கு வரக்கூடிய அந்த வருகை தருபவர்களுக்கான உபசாரங்களை செய்து அதற்குரிய காகிதாதிகளை விலைக்கு வாங்கி இப்படி பல மட்டங்களில் அந்த வேலையை முன்னெடுக்க வேண்டியிருப்பதால் அவர்களுக்கான முழு கொடுப்பனவையும் இங்கு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றோம். அதே போன்று எதிர்காலங்களில் குறிப்பாக இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் என்பவர்கள் முகாமைத்துவ முகாமையாளர்களின் வேலைகளை செய்யக்கூடிய, அது பதிலீட்டு கடமைகளை செய்யக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். எனவே வெளிக்கள உத்தியோகத்தர்கள் இங்கு கணக்கு பிரிவுகளிலும் ஏனைய நிறுவன பிரிவுகளிலும் வேலை செய்யக்கூடிய ஒரு நெருக்கடி நிலவுகின்றது. இது அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் பிரச்சனை அல்ல. எனவே இந்த வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக உரிய அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை தவிர்த்து வெளிக்கள உத்தியோகத்துக்கென்று நியமனம் வழங்கப்பட்ட அந்த உத்தியோகத்தர்களுக்கு அலுவலகத்திற்குள் பணியில் அமர்த்துவது என்பது இங்கே ஏற்புடையதல்ல. எனவே இது சம்பந்தமாகவும் மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட ஏனைய நிர்வாகிகள் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக தொழிலாளர் போராட்ட மத்திய நிலையம் என்ற வகையில் நாடளாவிய ரீதியில் இன்று அரச ஊழியர்கள் பலவிதமான சவால்களுக்கு முகம் கொடுக்கிறார்கள். ஊதிய உயர்வு, அண்மை காலத்தில் நடைபெற்ற ஊதிய உயர்வுகள் உயர் அதிகாரிகளுக்கு மிகப்பெரிய ஊதிய உயர்வு திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் கூட, குறிப்பாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், கிராம உத்தியோகத்தர்கள், அதே போன்று முகாமைத்துவ உதவியாளர்கள் போன்றவர்களுக்கு மிகவும் சொச்சமான ஊதிய உயர்வையே இந்த அரசாங்கம் கொடுத்திருக்கின்றது. எனவே இவ்வாறான முறைகேடுகளுக்கு எதிராக நாங்கள் பலவிதமான கலந்துரையாடல்களை இந்த உரிய அமைச்சுகள், அதே போன்று திணைக்கள பிரதானிகளிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுத்திருந்த போதிலும் அவற்றுக்கான கலந்துரையாடலுக்கான வாய்ப்பை கூட எங்களுக்கு பெற்றுத்தரவில்லை. ஆனால் இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கென்று சங்கங்களை உருவாக்கி கடந்த காலங்களில் போராட்டம் செய்த அந்த போராட்ட களத்தில் நின்ற அந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர் மத்திய நிலையங்களின் ஏற்பாட்டாளர்கள் அல்லது அமைப்பாளர்கள் இன்று பாராளுமன்றத்தில் அமைச்சர்களாகவும் மந்திரிகளாகவும் இருக்கின்றார்கள். அதே போன்று கல்வி சேவையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களின் சம்பள உயர்வு போராட்டத்திற்காக களத்தில் நின்று போராடிய அந்த அமைப்பாளர்கள் இன்று பாராளுமன்றத்தில் அமைச்சர்களாக இருக்கின்றார்கள், மந்திரிகளாக இருக்கின்றார்கள். எனவே இந்த பிரச்சனை குறித்து அவர்களுக்கு தெரியாது என்றில்லை. இந்த பிரச்சனை குறித்து மிகவும் தெளிவாக நுணுக்கமாக அலசி ஆராய்ந்து போராட்ட களத்தில் போராட்டக்காரர்களாக இருந்த அவர்களுக்கு இந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பது என்பது அதனை அலசி ஆராய்ந்து செய்ய வேண்டிய தேவையில்லை. எனவே தொழிலாளர் போராட்ட மத்திய நிலையம் என்ற வகையில் இவ்வாறான முறைகேடுகளை இல்லாமல் செய்து அரச ஊழியர்களுக்கு கௌரவமான வகையில் அவர்கள் வாழ்வதற்கு அவர்களுக்கான ஊதிய உயர்வையும் அவர்களுக்கான கடமை நிரல்களையும் சரியான முறையில் அமைத்து தர வேண்டும். இல்லாவிடில் இந்த தொழிலாளர் போராட்ட மத்திய நிலையம் என்ற வகையில் அனைத்து தர அரச ஊழியர்களையும் இணைத்துக் கொண்டு கடந்த காலங்களில் ஆர்ப்பாட்டங்கள் செய்தது போல் எமது உரிமைகளுக்காக நாங்கள் வீதிக்கு இறங்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுவோம். அப்போது எங்களை குற்றம் சுமத்திக் கொண்டு இந்த அரசாங்கம் வரக்கூடாது என்பதனையும் நாங்கள் இக்கணத்தில் நினைவுறுத்துகிறோம். நன்றி.
மாவட்ட ஒன்றிணைந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கத்தின் தலைவர் என்ற ரீதியில் இன்றைய தினத்தில் மன்னார் நகரசபை மண்டபத்தில் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கான விசேட மாநாடு ஒன்று இன்றைய தினம் நாங்கள் நடத்தியிருந்தோம். காலையில் தொடங்கி தற்பொழுது வரை நடைபெற்ற இந்த மாநாட்டின் சாராம்சமாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினை தொடர்பாக இன்றைய தினம் நாங்கள் கதைச்சிருந்தோம். அந்த வகையில் இலங்கையில எந்த பிரதேச செயலகங்களிலும் எந்த அரச திணைக்களங்களிலும் நடைமுறைப்படுத்தாத சில விடயங்கள் இந்த மன்னார் மாவட்டத்தில் மட்டும் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. அது அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுகின்றது என்பதோட இன்றைய தினம் அது சம்பந்தமாக எங்களோட அபிவிருத்தி உத்தியோகத்தர் மாநாட்டை சிறப்பாக இன்றைய நாங்கள் நடத்தியிருந்தோம். எதிர்காலத்தில் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சுய கௌரவத்துடனும் ஏனைய விடயங்களில் நேர்மையான முறையில் அவைகளுடைய பதவி நிலைகளை அடிப்படையில் அவைகளுக்கு வேலைகள் வழங்கப்பட வேண்டும் என்றதும் கோரிக்கையாக விடுக்கப்பட்டதுடன் அது சம்பந்தமாக தொடர்ச்சியான இப்படியான முறைகேடுகளான சில வேலை திட்டங்கள் நடைபெறுமா இருந்தால் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை நாங்கள் முன்னெடுப்பது தொடர்பாகவும் இன்றைய தினத்துல நாங்கள் கலந்துரையாடினோம்.
ධම්මික මුණසිංහ, ලේකම්, ඒකාබද්ධ සංවර්ධන නිලධාරී මධ්‍යස්ථානය. අපි අද දවසේ ඒකාබද්ධ සංවර්ධන නිලධාරී මධ්‍යස්ථානය විදියට මන්නාරම දිස්ත්‍රික්කයේ අපේ සාමාජිකයන් එකතු කරලා අපි පළවෙනි සමුළුව පැවැත්වුවා. ඇයි අපි සංවර්ධන නිලධාරීන් විදියට මේ සමුළුව පැවැත්වුවේ? අපි දන්නවා සංවර්ධන නිලධාරීන් ගත්තට පස්සේ ඒ කට්ටිය ඉන්නේ MN4 වැටුප් තලයේ. තවමත් බහුතරයකට රාජකාරි ලැයිස්තුවක් නෑ. කාර්යාලය දීමනා දෙන්නේ ශ්‍රේෂ්ඨ නිලධාරීන්ට රුපියල් 750යි. ඒකෙන් ඇත්තට ඉදලක් කොස්සක් ගන්නත් බෑ. කාර්යාලය දීමනාවක් කියන්නේ කාර්යාලය පවත්වගෙන යන්න. ඒකට දෙන්නේ 750යි. ඒ වගේ මේක වසර ගණනකින් දීලා තිබුණේ නෑ මන්නාරම් දිස්ත්‍රික්කේ. දැන් 2025 ජනවාරි මාසෙ ඉඳලා ඒක දෙනවා. ඒ වගේම ශ්‍රේෂ්ඨ දීමනා සංවර්ධන නිලධාරීන්ට, ග්‍රාම නිලධාරීන්ට ඔක්කොටම ලැබෙන්නේ රුපියල් 300යි. ඒ කියන්නේ මාසේ දවසට රුපියල් 10යි. එතකොට මාසෙට රුපියල් 300ක ශ්‍රේෂ්ඨ දීමනාවක් තියෙන. එතකොට මෙන්න මේ වගේ ගැටලු විශාල ප්‍රමාණයක් තියෙනවා. ස්ථාන මාරු අවිධිමත්ව ලබා දීම, ඒ වගේම අවිධිමත් පරිදි කාර්යාලගත කිරීම, ශ්‍රේෂ්ඨ නිලධාරීන් කාර්යාලගත කිරීම, මෙන්න මේ වගේ ගැටලු ගොඩක් තියෙනවා. ඒ නිසා මේ ගැටලු වලට උත්තර ලබා දෙන්න කියලා, විසඳුම් ලබා දෙන්න කියලා ඉල්ලීම තමයි අපේ මූලිකව තියෙන්නේ. අපි දන්නවා ආණ්ඩුව රාජ්‍ය පරිපාලන අමාත්‍යාංශයක් තියෙනවා සංවර්ධන නිලධාරීන් ගැටලු විසඳන්න කියලා. නමුත් අපි දකිනවා ආණ්ඩුව අද දවසේ තමන්ගේ වෘත්තීය සමිති කැඳවීම කරලා විතරයි සාකච්ඡා දෙන්නේ. අපි සංවර්ධන නිලධාරී මධ්‍යස්ථානයේ විදියට අනෙකුත් සංවර්ධන නිලධාරී සංගම් අමාත්‍යවරයාට, අමාත්‍යාංශ ලේකම්වරයාට, ඒකාබද්ධ සේවා අධ්‍යක්ෂ ජෙනරාල්වරයාට මේ තියෙන ගැටලු විසඳන්න කියලා ලිඛිතව වාචිකව කරුණු ඉදිරිපත් කරලා තියෙනවා. නමුත් විධිමත් සාකච්ඡාවක් නැවත විධිමත් සාකච්ඡාවක් ලබා දුන්නේ නැහැ. ඒ නිසා අපි පහුගිය දවසෙත් මේ සම්බන්ධයෙන් අමාත්‍යාංශ ලේකම්වරයා දැනුවත් කරා. රට පුරාම ඉන්නවා රාජ්‍ය සේවයේ, පළාත් රාජ්‍ය සේවයේ සහ පාසල්වල සංවර්ධන නිලධාරීන් ලක්ෂයකට වැඩි 1,50,000ක් විතර ඉන්නවා. එතකොට මේ සංවර්ධන නිලධාරීන් එක එක කැටගරියක් විදියට අරගෙන ඔවුන්ගේ තියෙන ප්‍රශ්න ගැටලු විසඳන්න කියන ඉල්ලීම කරනවා. මේ සංවර්ධන නිලධාරීන් අද ග්‍රාම සංවර්ධන වැඩපිළිවෙල සකස් කරනවා. ඔවුන්ට රුපියල් 10,000ක මුදලක් වෙන් කරලා තියෙනවා ඒ රැස්වීමේ කටයුතු වලට. සමහර ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලවල මේ රුපියල් 10,000 දීමනාව මේ නිලධාරීන්ට දීලා නැහැ. ඒ නිලධාරීන්ට ඒ මුදල් නොදී කොහොමද ගමේ වැඩපිළිවෙල සකස් කරලා කියලා කියන්නේ? ඔවුන් රැස්වීමක් ගන්න ඕන, එන අයට සංග්‍රහ කරන්න ඕන. එතකොට මේ මුදල ප්‍රමාණවත් නෑ. නමුත් ඒ ලබා දෙන රුපියල් 10,000 මුදලවත් ඔවුන්ට ලබා දෙන්නේ නෑ. කාර්යාලය දීමනා වැඩි කරන්න කියලා අපි ඉල්ලීම් කරන්නේ. ක්ෂේත්‍ර දීමනා වැඩි කරන්න, ක්ෂේත්‍ර දීමනා වලට ලබා දෙන මුදල් වැඩි කරන්න කියලා කියන්නේ. සන්නිවේදන දීමනා වැඩි කරන්න කියලා කියන්නේ. ඒ නිසා මෙන්න මේ ඉල්ලීම් මුල් කරගෙන තමයි අපි මේ සමුළුව පැවැත්වුවේ මන්නාරම් දිස්ත්‍රික්කේ. ඒ වගේම අපි හෙට දවසේ සියලුම දිස්ත්‍රික්කවල ඉන්න සංවර්ධන නිලධාරීන් දැනුවත් කරනවා. මේ සම්බන්ධයෙන් අනෙකුත් සංවර්ධන නිලධාරී වෘත්තීය සමිති දැනුවත් කරනවා. ඒ වගේම තමයි අපි දන්නවා වැටුප් වැඩිවීම. රාජ්‍ය සේවයේ මේ වැටුප් වැඩිවීම අපිට පිළිගන්න බෑ. පහළ රාජ්‍ය සේවයේ නිලධාරීන්ට අවම වැටුප් වැඩිවීමක් තමයි වැඩි වුණේ. රුපියල් 6000යි, 7000යි, 8000යි වගේ වැටුප් වැඩිවීම තමයි දුන්නේ. ඒ නිසා අපි වැටුපටත් සූත්‍රයක් ඉල්ලමින් ඉදිරියේදී සමස්ත රාජ්‍ය සේවකයාකම එකතු කරගත්තු අරගලයක් අපි නිර්මාණය වෙන කරනවා. ඒ නිසා අපි ආණ්ඩුවට අවධාරණය කරනවා ඇමතිවරු පොරොන්දු දුන්නා මේ ගැටලු විසඳනවා කියලා. අද වෘත්තීය සමිතිවලට නායකත්වයක් දීපු මන්ත්‍රීවරු ඉන්නවා. එදා අපිත් එක්ක අරගලේ හිටපු මන්ත්‍රී ඒ සහෝදරවරු තමයි අද මන්ත්‍රීවරු විදියට ඉන්නේ. අපි දැක්කා විදුලි වෘත්තීය සමිති නායකයෙක් දැන් නගරාධිපතිවරයෙක්. ඔහු කියනවා විදුලි බිල වැඩි කරන්න වෙයි. පහුගිය කාලේ විදුලි බිල වැඩි කරද්දි අපි විරුද්ධ වුණා තමයි. නමුත් අද වැඩි කරද්දි අපිට එකඟ වෙන්න වෙනවා. නමුත් මෙන්න මේ වගේ හතර බීරි කතා කියන මන්ත්‍රීවරු, ඇමතිවරු, නගරාධිපතිවරු ඉන්නේ. ඒ නිසා ආණ්ඩුවට දැන් අමතකයි විපක්ෂයේද ආණ්ඩු පක්ෂයේද ඉන්නේ කියලා සමහර කතා බැලුවට පස්සේ. ඒ නිසා අපි කියනවා ඉදිරියේදී අරගලයක් නිර්මාණය කරන්න වෙන්න නියමිතයි. ඒ අරගලය නිර්මාණය කිරීමට පෙර අපි මේ සාකච්ඡා මාර්ගයෙන් තමයි මේ විසඳමු කියලා කියන්නේ. ආණ්ඩුව සූදානම් නැත්තම් මේවට සාධනීය පිළිතුරු දෙන්න, සාධනීය සාකච්ඡාවක්වත් දෙන්න එකඟ නැත්තම් අපි ඉස්සරහට අරගලයට පාරට එනවා. ඒ වෙලාවට අපිට විවේචන චෝදනා ගොනු කරන්න එපා කියලා අපි ආණ්ඩුවෙන් ඉල්ලනවා.